என்சிஎம்ஏஐயின் அறுபத்தி மூன்றாவது தேசிய மாநாடு ஜனவரி ஒன்பதாம் தேதியில் துவங்க உள்ள நிலையில் கோவை சின்னியம்பாளையம் கோகுலம் பார்க் தனியார் ரெசிடென்சியில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசுகையில், ஆண்டுதோறும் நிகழும் என்சிஎம்ஏசி நிறுவனத்தின் மிக உயரிய மற்றும் பெருமைமிக்க நிகழ்வாகும். மாநாட்டில் கொள்கை நிர்ணயாளர்கள், அரசு அதிகாரிகள், தொழில்துறை தலைவர்கள், உலகளாவிய தொழில்முறை வல்லுநர்கள், கல்வியாளர்கள் மற்றும் மாணவர்களை ஒன்றிணைத்து விக்சித் பாரத் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு என்ற இலக்கினை நோக்கி இந்தியாவின் பொருளாதார மற்றும் தொழில்துறை மாற்றத்தில் அடக்கவிலையியல் கணக்காளர்களின் வகிக்கும் வளர்ந்து வரும் பங்கு குறித்து விவாதிக்கிறார்கள். என்சிஎம்ஏசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரைஸ் இந்தியா, இந்தியாவையும் சிஎம்ஏ உறுப்பினர்களையும் மறுநிலைப்படுத்துதல், வளர்ச்சியை தீவிரப்படுத்துதல், திறனை வலுப்படுத்துதல் மற்றும் திறன்களை மேம்படுத்துதல் என்ற உட்கருத்தில் நடைபெறுகிறது. விக்சித் பாரத் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு என்ற இந்தியாவின் தொலைநோக்கு பார்வையின் அங்கமான அடக்கவிலை போட்டி, திறனை வலுப்படுத்துதல், உற்பத்தி திறனை உயர்த்துதல், சுற்றுச்சூழல், சமூக மற்றும் ஆளுமை நிலைத்தன்மை மற்றும் நடைமுறைகளை செயல்படுத்துதல், தொழில் புரட்சி ஐந்து புள்ளி ஜீரோ, உலகளாவிய ஆலோசனை சூழல் மற்றும் உருவெடுக்கும் தொழில்நுட்பங்கள், உற்பத்தி மற்றும் சேவை துறைகளில் தரவு சார்ந்த முடிவெடுக்கும் திறன் மேம்பாட்டு ஆகியவற்றில் சிஎம்ஏ உறுப்பினர்களின் முக்கியத்துவம் வெளிப்படுத்தும். என்சிஎம்ஏசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாநாட்டில் மத்திய, மாநில, பொதுத்துறை, தனியார் மற்றும் உயர்கல்வி நிறுவனங்கள், உயரிய தணிக்கை ஆலோசனை நிறுவனங்களை சார்ந்த சால சிறந்த வல்லுநர்கள், பேச்சாளர்கள் பங்கேற்கின்றனர். ஜனவரி ஒன்பது மற்றும் பதினொன்றாம் தேதி நடக்கும் எனவும் தெரிவித்தனர்.
வணக்கம். இங்கு கோயம்புத்தூரில் என்சிமேக் நேஷ்னல் சிஎம்ஏ கன்வென்ஷன், சிஎம்ஏ என்றால் காஸ்ட் அண்ட் மேனேஜ்மெண்ட் அக்கௌண்டன்ட் என்ற ப்ரொஃபஷனல்ஸ்க்கு ஒரு கன்வென்ஷன் நடக்கிறது. ஒன்பதாம் தேதி ஜனவரியிலேருந்து ஆரம்பித்து பதினொன்றாம் தேதி ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மட்டும் ஹோட்டல் மெர்லிஸில் இது நடக்கிறது. ரெண்டு நாள் இந்த ஏற்பாட்டில் நிறையா மக்கள் கலந்துக்கிறாங்க. ஆயிரம் பேருக்கு மேலே இருப்பாங்க. இவர்கள் வந்து எங்களுடைய மெம்பர்ஸ், அப்புறம் மாணாக்கர்கள், ப்ரொஃபஷனல்ஸ், ஸ்பீக்கர்ஸ் எல்லாருமே வராங்க. நான்கு விதமான ட்ராக் இருக்குது. இது வந்து இந்த மொத்த ப்ரோக்ராமே ரைஸ் இந்தியா அப்படின்ற ஒரு தீமில் இருக்குது. Rise India, R I S E, reposition C M As and India, intensify strengthen and excellence. So enhance and excellence இதில் இந்த தீமில் நடக்கிறது. நாலு, ஒரு முதல்ல ஒரு இனாக்ரேஷன் ஆரம்பம், ஒரு ப்ளீனரி, இது என்ன நடக்கிறதுன்றது ஒரு முன்னோட்டம், அப்புறம் நான்கு விதமான ட்ராக், ஒரு சிஎம்ஏ லீடர்ஸ், எங்களுடைய இந்த ப்ரொஃபஷனில் யாரெல்லாம் ரொம்ப பெரிய ஒரு லெவலுக்கு போயிருக்காங்களோ, பெரிய பதவியில் இருக்காங்க, அவங்க எல்லாரும் வராங்க. பத்தாந்தேதி சாயந்தரம் நாலு மணிக்கு அவங்களுடைய ஒரு செஷன். கடைசியில் வேலிடிக்டரி வருது. இதனுடைய இனாக்ரேஷனுக்கு மிஸ்டர் நாராயணன் சேதுராமன், he is the M D of Sanmar Engineering, அவர் வராரு. வேலிடிக்டரி கடைசி நாள் முடிவடையும் போது இங்கே கோயம்புத்தூரில் மிகவும் உங்கள் எல்லாருக்கும் தெரிந்த டாக்டர் இ பாலகுருசாமி அவர்கள், அவங்க வந்து சீஃப் கெஸ்ட்டாக வராங்க. ஸோ இதில் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு பாகம் இருக்குது. கோயம்புத்தூர் சாப்டரில் இருக்கவங்க எல்லாருமே இதில் பங்கெடுத்துக்கிறாங்க. ஸோ இது ஒரு பெரிய ஈவெண்ட் கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும். எங்களுக்கும் இது ஒரு ரொம்ப பெருமை மிக்க ஒரு நடப்பு. ஏன்னா இத்தனை நாள் நாங்கள் இந்த ஈவெண்ட்டை, இது வந்து அறுபத்தி மூன்றாவது மாநாடு எங்களுடைய இன்ஸ்டிடியூட்டுக்கு, இது அறுபத்தி மூன்றாவது மாநாடு. ஸோ இந்த அறுபத்தி மூணாவது மாநாட்டில் தமிழ்நாட்டில், அதுவும் கோவையில், இந்த தமிழ்நாட்டுடைய கோவையில் இது நடத்துறதுன்றது ஒரு பெரிய மகிழ்ச்சிக்குரிய விஷயமாகும். ஸோ இதில் நீங்கள் எல்லாரும் இன்றைக்கி வந்து எங்கள் கூட இருந்து எங் எங் இந்த இன்ஸ்டிடியூட்டை பற்றி தெரிஞ்சுண்டு, நீங்கள் கேள்விகள் கேட்டு மேலும் மேலும் நீங்கள் இதை பற்றி தெரிஞ்சுண்டு இந்த மூணு நாளும் எங்கள் கோயம்புத்தூர் சாப்டர் சொன்ன மாதிரி மூணு நாளும் வந்து இதை நடத்தி இதை பற்றி நிறையா பேருக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா it will be a very very useful. நிறைய பேர் பயனடைவார்கள்.